சிங்கங்க எப்படி அதோட இரையை வேட்டையாடும்னு உங்களுக்கு தெரியுமா? முதல்ல பிளான் பண்ணும் மனுஷங்க மாதிரியே. சிங்கம் குழுவாக தான் எப்போவுமே வேட்டையாடும். அந்த குழுவில் பெரும்பாலும் வேட்டையாடுறது பெண் சிங்கங்க தான். ஒரே நேரத்தில் எல்லாருமே ஒரே இரையை குறி வச்சு தப்பிக்கவே முடியாத சூழ்நிலையை உருவாக்குவாங்க. அடுத்து சிங்கம் இரையை பார்த்த உடனே போய் வேட்டையாடாது. மெதுவாக சத்தமே இல்லாமல் புல்லிலும் மரத்துக்கு பின்னாடியும் மறைஞ்சு தான் இருக்கும். 20-30 அடி தொலைவை நெருங்கியதுக்கு அப்புறம் குழுவா திடீர்னு வேகமாக பாயும். சிங்கம் குறைஞ்ச நேரத்தில் 60 கிலோமீட்டர் மணிக்கு பாஞ்சி இரையை சுற்றி வளைச்சி அதோட தலையை இல்லைனா கழுத்தை கடிச்சு சாகடிக்கும். ஒரு வேட்டை வெற்றிகரமாக முடிஞ்ச உடனே முதல்ல ஆண் சிங்கம் தான் சாப்பிடும், பிறகு தான் பெண் சிங்கங்களும் குட்டிகளும் சாப்பிடும். நான் இந்த மாதிரி தகவல்களை உங்களுக்கு தெரியப்படுத்துகிறேன். ஆனால் எனக்கு வெறும் 5 லைக்ஸ் மட்டுமே கிடைக்குது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் இந்த மாதிரியான இன்ட்ரெஸ்டிங்கான ஃபேக்ட்ஸ் நீங்கள் தெரிஞ்சுக்கலாம்.